ஆக்சுவலி தவெக வந்து இன்னைக்கு பிரைமரி ஃபோர்ஸுங்க. தமிழகத்தோட பொலிட்டிக்கல் பிரைம் ஃபோர்ஸ் ஆகணும் தான் தாவேக்கான்னு ஒரு கட்சி உருவாக்குறாங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்காக எல்லாம் நடக்குது. சில பேர் வந்து திமுக இதை சொல்றதை நான் கேட்குறேன், உங்களுக்கு எல்லாமே கூடி வருது, நீங்களே தான் பயப்படுறீங்க, ரொம்ப பதட்டப்படுறீங்க அப்படின்னு. தாவேக்காக்கு அது நேச்சரோ நேச்சர் உங்களுடைய உங்களுடைய ஃபேவரில் கான்ஸ்பிரசி பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை ஒரு நல்லதை செய்ய முன்னெடுத்தீங்கன்னா இயற்கையே யூனிவர்ஸே உங்களுக்கு சாதகமாக சில சதிகளை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல வந்து தாவேக்காக்கு பல்வேறு கட்ட வேலைகள் நடக்குது. அதிமுக வந்து சேரமாட்டேன்னு சொன்ன பாஜக கூட்டணிக்கு போனதா இருக்கலாம், திமுக கூட்டணிக்குள்ள இவ்வளோ சலசலப்பா இருக்கலாம். தவெக தலைவர் எதை முன்மொழிஞ்சாரோ அந்த ஆட்சியில் பங்குன்ற ஒரு கான்செப்டை இன்னைக்கு எல்லா கட்சியும் எல்லா கூட்டணி கட்சியும் கேட்காதவங்க இல்ல. இத்தனை கட்சிகள் இத்தனை முனைகளா தமிழகம் தழுவிய சுற்றுப்பயணத்தை எலெக்ஷனுக்கு பத்து மாசம் முன்னாடி ஆரம்பிச்சு நீங்க எப்பயாவது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நம்ம புக்ல கூட படிச்சது கிடையாது. அவ்வளவு நடக்குதுன்னா இங்க என்ன ஒரே ஒரு மாற்றம் தான் நடந்திருக்கு. இருபத்தி ஒன்னு இருபத்தி நாலு இல்ல அதுக்கு முன்னாடி இருந்த எந்த தேர்தலையும் இல்லாத ஒரு மாற்றம் என்ன இன்னைக்கு தவெக. ஸோ இவ்வளோ பெரிய அச்சத்தை ஏற்படுத்த முடியும், இவ்வளோ பிரைமரி ஃபோர்ஸாக ஒர்க் பண்ண முடியும்னா அது ஒரு யானை பலம். அந்த கொடியில போட்டிருக்க மாதிரி ஆல்ரெடி அவங்க கிட்ட ரெண்டு போர் யானை பலம் இருக்கு. அதை டேம் பண்ணி அதை முன்னாடி கொண்டு போனால் மட்டும் போதும். அந்த பலத்தை புரிஞ்சிக்காம சின்ன சின்ன சண்டைக்கெல்லாம் இறங்கக்கூடாது, சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்ய ட்ரை பண்ணாம இருந்து இதை கரெக்டாக யூஸ் பண்ணலாம். அவங்க பெரிய கோல்ஸ் எல்லாம் ரீச் பண்ணலாம், அவங்க பெரிய மேஜிக்லாம் காட்டலாம். இது வரைக்கும் நம்ம பார்க்காத எல்லாம் என்ன சொல்லுவாங்க, என்னங்க ஒரே எலெக்ஷன் ஜெயிச்சிருங்களா, ஒரே வருஷத்தில் ஜெயிச்சிருங்களா, இதை எம்ஜிஆர் கூட பண்ணது இல்லையே, ஜெயலலிதா கூட பண்ணது இல்லையேன்னு. அதெல்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்பே இருக்கு தாவேக்காக்கு. மிஸ் பண்ணிடுவாங்களோன்ற அச்சத்துல பேசிக்கிட்டு.